ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று அற்புதமான ஆடி பௌர்ணமி, அதனுடைய தொடர்ச்சி இன்று பிற்பகல் 2 மணி வரைக்குமே இருக்குங்க. பெரும்பாலும் இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ பௌர்ணமியில் நிறைய பேர் இப்போ வழிபாடுகள்லாம் வந்து செய்ய ஆரம்பித்தாச்சு. இந்த பௌர்ணமி வழிபாடு அமாவாசை வழிபாடை போலவே நிறைய நன்மைகளை வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குது. கண்டிப்பாக இந்த பௌர்ணமியிலும் குலதெய்வத்துக்கு போகிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நல்ல மாற்றங்கள் உறுதியாக கிடைக்கும். ஸோ பௌர்ணமி அப்படின்னா அந்த பௌர்ணமி திதி முடிகிற வரைக்குமே நீங்கள் வந்து போகலாம். அதாவது நேற்று பிற்பகல் 2 மணிக்கு மேலே ஆரம்பித்த பௌர்ணமி திதி இன்று பிற்பகல் 2 மணி வரைக்குமே இருக்குது. ஸோ நீங்கள் வந்து கவலைப்படாமல் வந்து போயிட்டு வாங்க. அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம செய்யக்கூடிய தான தர்மங்களும் நல்ல காரியங்களும் தான் நம்மளுடைய கர்மாக்கள் அழிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அதனால் நீங்கள் உங்களால் முடிந்த அளவுக்கு தானங்களையும் தர்மங்களையும் வந்து செய்யுங்க. ஸோ யாரோ ஒருத்தர் எங்கேயோ ஒருத்தருக்கு நம்ம வந்து செய்யணுமா அப்படின்லாம் யோசிக்காதீங்க. ஸோ இயலாதவர்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய தானம் தான் நம்மளை நல்லபடியாக வந்து வாழ வைக்கும். மேலும் பார்த்திங்கன்னா நேற்று ரொம்ப அற்புதமான ஒரு நாள், பௌர்ணமியோடு சேர்ந்து ஆடி வெள்ளி வரலட்சுமி நோன்பு எல்லாமே வந்து வந்திருந்தது. ஸோ அற்புதமாக எல்லாருமே வழிபாடுகள் செய்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யாருடைய வீட்டிலலாம் வரலட்சுமி வழிபாடு செய்தீங்க அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுலேயும் ஒரு சிலர்லாம் நேற்று வந்து இருக்க முடியலையே அப்படின்ற ஒரு கவலை இருந்திருக்கும். ஸோ அந்த கவலை வந்து உங்களுக்கு தேவையில்லாததாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு 1000 காரணங்களால் அதை வந்து செய்ய முடியாமல் போயிருக்கும். ஆனால் அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. அடுத்த வாரமும் நீங்கள் வந்து செய்யலாம். அடுத்த வாரமும் ஆடி வெள்ளி, அந்த ஆடி வெள்ளியில் வரக்கூடிய எந்த வெள்ளியில் வேண்டாலும் நீங்கள் வரலட்சுமி நோன்பை வந்து எடுத்துக்கலாம். இதிலலாம் எந்த ஒரு தவறும் கிடையாது. ஏன்னா நம்மளுடைய எண்ணம் தான் வந்து எல்லாத்துக்குமே காரணம். ஸோ நீங்கள் மனசார உங்களுடைய தெய்வத்தை நினைத்துக்கிட்டு நீங்கள் அடுத்த வாரம் கூட இருந்து நல்லபடியாக உங்களுடைய வேண்டுதல்களை வந்து செய்யலாங்க. ஸோ இப்போ வாங்க, இந்த பௌர்ணமிக்கு அப்புறமா கண்டிப்பாக கிரக மாற்றங்கள் இருக்கான்னா நிச்சயமாக இருக்குங்க. ஏன்னா ஒவ்வொரு திதியுமே, அதாவது பௌர்ணமி அமாவாசைங்கிறது 15 நாட்களுக்கு ஒரு முறை மாறும் பொழுது அந்த டைமில் கிரகங்களுடைய மாற்றங்களும் ஏற்படும், தாக்கங்களும் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த அடிப்படையில் தான் இப்போ தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களானது எப்படி இருக்குது, பௌர்ணமிக்கு அப்புறமா என்னென்ன மாற்றங்கள் உங்களுக்கு நிகழப்போகுது அப்படின்றத எல்லாத்தையும் தான் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி திதியானது வருவதுண்டு. இந்த ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு தனித்துவமானது இருக்குங்க. ஸோ ஒவ்வொரு பௌர்ணமியுமே ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் வந்து உருவாகும். அப்படி உருவாகக்கூடிய அந்த பௌர்ணமிக்கு விசேஷமான பலன்கள் சிறப்புகள்லாம் இருக்குது. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நேற்று பௌர்ணமியானது உருவாகி இருந்தது. ஸோ இந்த பௌர்ணமியில் பார்த்தீங்கன்னா அடுத்து ஆகஸ்ட் 11க்கு அப்புறமா கடகத்தில் புதன் வக்ர நிவர்த்தியை வந்து ஏற்படுத்திக்கிறாரு. ஆகஸ்ட் 17 சூரியன் சிம்மராசியில் வந்து நுழைய போகிறாங்க.
ஆகஸ்ட் 21 சுக்கிரன் கடகராசியில் பயிற்சியானது நடக்குங்க. அது வரைக்குமே சுக்கிரனும் குருவும் இணைந்து மிதுனத்தில் வந்து பயணித்துட்டு வருவாங்க. ஆகஸ்ட் 30ஆம் தேதி சிம்மராசியில் புதனுடைய பயிற்சி இருக்குது. ஸோ இது போன்ற கிரகங்களுடைய பயிற்சிகளால் லக்ஷ்மி நாராயண யோகமானது ஏற்பட போகுது. இந்த லக்ஷ்மி நாராயண யோகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு யோகம். அந்த யோகத்திலே பாருங்களேன், லக்ஷ்மி நாராயண யோகம் அப்படின்னு வந்திருக்கு. அந்த லக்ஷ்மி நம்மளுடைய வீட்டுக்கு அனைத்து விதமான வளங்களையும் தருவதற்காக இந்த யோகங்கள் உருவாகுது. ஸோ இந்த யோகங்களும் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களும் தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஸோ தனுசு ராசிக்காரர்களுக்கு 10வது வீட்டில் செவ்வாய் பகவான் ரொம்ப ரொம்ப பலமாக வந்து அமர்ந்திருக்காருங்க. ஸோ செவ்வாய் அப்படின்னாலே நீங்கள் தைரியம், தன்னம்பிக்கை, எதிரிகளுடைய தொல்லை நீங்கிறது, இது எல்லாத்துக்குமே வந்து காரகத்துவமாக வந்து பார்க்கலாம். அப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் இப்போ உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால உங்களுடைய காரியங்களை ஏற்படக்கூடிய தடைகளானது விலக ஆரம்பிக்கும். நினைச்ச காரியம் எல்லாத்தையுமே வந்து செய்து முடிச்சிடுவீங்க, சுறுசுறுப்பாகவும் இருப்பீங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த காலகட்டங்களில் தொழில் போட்டிகள் எவ்வளவு இருந்தாலும் உங்களுக்கு வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அது மட்டுமாங்க, எதிரிகள் இருந்தாலுமே கூட விலகி செல்ல ஆரம்பிச்சிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு செவ்வாய் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக 10வது இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறாரு. அஷ்டமஸ்தானம் அப்படிங்கிறது 8ஆம் இடங்க. இந்த 8வது இடத்துல இந்த புதன் பகவான் சஞ்சரிக்கிறதுனால உங்களுக்கு எதிர்பாராத பண வரவுகள் இருக்குது. ஸோ இந்த எதிர்பாராத பண வரவுகள் உங்களுடைய பண தேவைகளை எல்லாத்தையுமே பூர்த்தி பண்ணி கொடுக்கும். கூடவே நினைத்த காரியங்களும் வந்து நல்லபடியாக நடக்கும். நிறைய வெற்றி வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இது வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய மந்த நிலையும் வந்து மாற ஆரம்பிக்கும். பங்குச்சந்தை முதலீடுகளுமே கூட உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தாங்க கொடுக்க இருக்கு. ஸோ எந்த விதமான கவலையும் வந்து தேவையில்லாதது. தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய கிரகங்களில், அதாவது நிழல் கிரகங்களாக சொல்லக்கூடிய இந்த ராகு பகவான் 3வது இடத்துல உங்களுக்கு சஞ்சரிக்கிறாரு. ஸோ நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கான நல்ல பெயர் கிடைக்கும், கௌரவம் கிடைக்கும், உங்கள் மேலே மதிப்பானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதுவும் மேலதிகாரிகளுடைய பாராட்டுக்களை நீங்கள் வந்து பெறுவீங்க. ஸோ இது மட்டுமா? அப்படிலாம் கிடையாதுங்க. வேலையே இல்லாமல் இருக்கேன் அப்படின்றவங்களுக்கெல்லாம் புதுசாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாடு போகணும் அப்படின்னு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு அதற்குரிய ஒரு சிறப்புமிக்க காலமாக இந்த காலங்கள் இருக்க போகுதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா 7வது இடத்துல குரு பகவானுடைய சஞ்சாரம் இருக்குது. ஸோ குருவினுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். நல்ல சுபகாரியங்கள்லாம் உங்களுடைய குடும்பத்தில் நடக்க ஆரம்பிக்கும். இது வரைக்கும் திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு அதற்கான அமைப்புகள்லாம் இருக்குது. கூடவே பார்த்தீங்கன்னா திருமணம் நடந்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு இனி வந்து அது எந்த தடையும் இல்லாமல் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். தொழில், வியாபாரம் அப்படி எல்லா விஷயங்களுமே தனுசு ராசி நேயர்கள் தாராளமாக வந்து செய்யலாம். ஏன்னா எல்லாத்துல இருக்கக்கூடிய தடைகளும் விலகி நல்ல ஒரு லாபமானது கிடைக்கும். அடுத்ததான் 4வது இடம். இந்த அர்த்தாஷ்டம ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறார் உங்களுக்கு. ஸோ பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கவனமாக இருக்கணும். நீங்கள் யாருக்கு பணம் கொடுத்தாலும் சரி வாங்கினாலும் சரி கவனமாக இருங்க. யாருக்குமே முடிஞ்ச அளவுக்கு ஜாமீன் கையெழுத்து இந்த காலகட்டங்களில் போடாதீங்க, தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். ஏன்னா நீங்கள் ஒரு நல்ல விஷயத்துக்காக அவங்களுக்கு உதவி பண்ண போனீங்கன்னா அவங்களால முடியலன்னா அதுக்காக நீங்கள் தான் பொறுப்பேற்கிற மாதிரி ஆகிடும். அதனால் நீங்கள் இந்த விஷயத்தில் தலையிடாதீங்க. அடுத்ததாக கேது பகவான். இந்த கேது 9வது இடத்துல இருக்கிறாருங்க. கேது 9ல் இருக்கிறதுனால நிச்சயமாக தந்தையோட கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் பிணக்குகளை அவங்கள்ட்ட வந்து காட்டுவீங்க. நல்ல தந்தை மகன் மகளாக இருந்தாலுமே கூட ஒரு சில விஷயங்களில் கருத்து வேறுபாடுகளானது ஆரம்பமாக ஆரம்பிக்கும். அதனால் கொஞ்சம் வந்து கவனமாக இருந்துக்கோங்க. பூர்வீக சொத்துக்கள்லேயும் பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகும். ஸோ அந்த பிரச்சனைகளை வந்து தீர்க்கக்கூடிய காலகட்டமும் வந்து நெருங்கிட்டே இருக்குது. இந்த டைமில் கொஞ்சம் வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கவனமாக இருந்துட்டீங்க அப்படின்னாவே போதுங்க. வேலை வியாபாரம் இதெல்லாம் விஷயமா நீங்கள் அடிக்கடி வெளியூர் போகிற மாதிரி இருக்கும், இல்லைன்னா வெளிநாடு போகிற மாதிரி இருக்கும். அதற்கான சூழ்நிலைகள்லாம் அடிக்கடி உங்களுக்கு வந்து ஏற்படும். அந்த நேரத்தில் நீங்கள் ட்ராவல் பண்ணக்கூடிய நேரங்கள்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஆனால் எந்த ஒரு விஷயத்தையுமே தட்டி கழிக்காதீங்க. வேலையாக இருக்கட்டும் வியாபாரமாக இருக்கட்டும், இது நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னா நம்மளுடைய உழைப்பு கண்டிப்பாக இருக்கணும். ஸோ அந்த உழைப்புக்காக நீங்கள் வெளியில் அலையிறது தவறு கிடையாது. அதனால் வந்து எதையுமே வந்து தவற விடாதீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் பௌர்ணமிக்கு அப்புறமா சூரியன் 8 மற்றும் 9வது இடங்களை பலவீனப்பட்டு உங்களுக்கு வந்து காணப்பட போகிறாருங்க. ஸோ சூரியன் அப்படின்றவர் கிரகங்களுடைய தலைவன், ஒளி எல்லாத்துக்கும் கொடுக்கக்கூடியவர். அவர் பலவீனப்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு சில விஷயங்களில் பிரச்சனைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது சூரியன் பார்த்தீங்கன்னா தலைமைத்துவம் மிக்கவர், அதிகாரி, அரசாங்க ரீதியான பிரச்சனைகளை எல்லாம் உங்களுக்கு வந்து கொடுப்பார். நீங்கள் என்ன செஞ்சாலும் அதுக்கு அகெயின்ஸ்ட், அதாவது அரசாங்கத்துக்கு எதிராக செய்கிற மாதிரி இருக்கும். அந்த அரசாங்க பகையை வந்து உருவாக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு தேவையில்லாத விவகாரங்களெல்லாம் தலையிடாதீங்க. அரசாங்க ரீதியாக நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு பெருசானுச்சுன்னா பின்னாடி ஃப்யூச்சரில் நிறைய பாதிப்புகளை பார்க்குற மாதிரி ஆகிடும். சுக்கிரனும் வேற பலவீனமாக தாங்க இருக்கிறாரு. அதனால் கண்டிப்பாக தனுசு ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும். அதுவும் தனுசு ராசியை உடையவங்க ஆண்களாக இருக்கீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இந்த டைமில் யாராவது ஒரு பெண்ணால் உங்களுக்கு அவ பெயரானது ஏற்படலாம். குறிப்பாக கணவன் மனைவிக்குள்ளேயும் அப்படிதான் ஈகோ பிரச்சனைகள்லாம் ஏற்படும். ஸோ கணவன் மனைவியில் யார் தனுசு ராசிக்காரங்க இருந்தாலும் சரி இந்த டைமில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடுங்க. ஏன்னா ஈகோ பிரச்சனைகள் தலைக்கு தூக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா குடும்பத்தில் ஒற்றுமை இருக்காது, மனசில் நிம்மதி இருக்காது. ஸோ யாராவது ஒருவர் விட்டு கொடுத்து போக பாருங்கள். பெருமளவு உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இந்த டைமில் சாதகமாக நடந்தாலுமே கூட கிரக சூழ்நிலைகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அப்படின்றது கண்டிப்பாக ஏற்படும். இந்த பாதிப்புகளை நம்மளால் தீர்க்கவே முடியாதா அப்படின்னா இதனுடைய தாக்கத்தை நம்மளால் கண்டிப்பாக குறைக்க முடியுங்க. அதுக்காக தான் நம்மளுடைய சேனலில் எப்போதுமே எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரங்களானது கொடுத்துட்டு இருக்கும். ஸோ இந்த டைமு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கிறதுக்கு வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தியை நீங்கள் வழிபாடு செய்துட்டு வாங்க.
உங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்தில் கால்நடைகள்லாம் இருக்குன்னா உங்களால் முடிந்த தீவனங்கள் அதுக்கு வந்து கொடுங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை செய்தாலே போதும், நல்ல மாற்றம் கிடைக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு ஆகஸ்ட் பௌர்ணமிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் கிடையாதுங்க, இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். ஸோ அதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.